ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் universal traveler. இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Kaveri ஆற்றுக்கு நடுவில் இருக்க ஒரு கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். அதாவது Kaveri ஆற்றுலேயே ஒரு ஐலாண்ட் அப்படின்னு இப்போ வரைக்கும் எல்லாராலையும் சொல்லப்படுற நட்டாத்தீஸ்வரன் கோவில் அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க போக போகிறோம். அது ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அதுவும் இல்லாமல் அதை வந்து அகத்திய சித்தர் வந்து வச்சு பூஜித்த லிங்கம் அங்கே ஒன்று இருக்குது. அதுதான் பார்த்திங்கன்னா வந்து Kaveri உருவாகிற இடத்துல இருந்து கலக்கிற இடத்துக்கும் சென்ட்ரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் Kaveri யோட மையப்பகுதியிலே அடம் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஓகேங்க, மோட்டோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க, நம்ம கிளம்பியாச்சு. முன்னாடி போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறது தான். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பெட்ரோல். ஓகேங்க, நம்ம ஃபோனில் வ்ளாக் பண்ணுறதுனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா ஃபோன் ரொம்ப ஹீட்டிங் ஆகி ஆஃப் ஆகுதுங்க. ஸோ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால நான் டெஸ்டினேஷன் போயிட்டு நம்ம வ்ளாகை கண்டினியூ பண்ணுறேங்க. ரயில்வே கேட் போட்டிருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நட்டாத்தீஸ்வரன் கோயில்கிட்ட வந்துட்டோம். அதுக்கு வந்து நடு இதுக்குள்ளே ஐலாண்ட் மாதிரி இருக்க அந்த பகுதிக்கு மட்டும் பாலம் போட்டிருக்காங்க. அந்த அந்த ஃப்ரிட்ஜை தான் வந்து இப்போ நம்ம போக போகிறோம். ஓகே, போகலாம். பாருங்களேன், செமையாக இருக்குங்க. பாலம் போட்டு வச்சது தாங்க ஒரு சிறப்பான ஒரு இதாகவே இருக்குது. வா, கிரேட், நைஸ். சென்டரில் இருக்குங்க. இந்த சைடு இது பூராமே ஆகாய தாமரைங்க. ஆனால் தண்ணி இருக்குது. பாலத்துலேருந்து இங்கே நேரம் வந்துக்கலாங்க.
வந்தாச்சுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் universaltraveler. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நட்டாத்தீஸ்வரன் கோயில் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கோம். இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வந்து நான் அதாவது க லொக்கேட்னா எந்த விஷயத்த சொல்கிறேன்னா Kaveri க்கு நடுவில் இருக்குங்க. அதாவது நாலு பக்கமும் Kaveri க்கு தண்ணி போயிட்டுருக்கும். சென்டரில் ஒரு இடத்துல வந்து ஐலாண்டு மாதிரியான இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு பாலம் இருக்குங்க. இந்த கோவிலோட இது என்ன அப்படின்னா வந்து Kaveri உருவாகிற இடத்துல இருந்து Kaveri முடிகிற இடம் வரைக்கும் இருக்கிற சென்டரான பிளேஸ் இது. இது சென்டரான பிளேஸ். அகஸ்தியர் சித்தரால் வந்து எடுத்து பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் இந்த கோவிலாக வந்து இங்கே எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த கோவில் நம்ம வர்றதுக்கான காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கோவில். ஏன்னா Kaveri க்கு நடுவில் இருக்க ஒரு கோவில். Kaveri ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு போயிடும். நடுவில் இந்த ஐலாண்டை மட்டும் இவ்வளோ வருஷமாக விட்டுருக்குங்க. இது வரைக்கும் எவ்வளோ தண்ணி வந்திருந்தாலும் இந்த கோவிலை மட்டும் எதுவும் சேதப்படுத்தலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குறிப்பு. ஓகேங்க, பாய். இந்த சைடு பார்த்துட்டுனா ஆறாக இருக்கும். அதே இது வந்து ரைட் சைடு. இதே மாதிரி நான் லெஃப்ட் சைடு போய் காட்டுறேன். அன்னதானம் இருக்குது போலங்க. அன்னதானம் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். அன்னதானத்தெல்லாம் நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா வில்வ மரம். யாக கோயிலோட பேக் சைடு இதெல்லாம். இது பேக் சைடு. இங்கேயும் ஆறு இருக்குது, முன்னாடியும் ஆறு இருக்குது. நடுவில் கொஞ்சமான இடத்துல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான். அது தண்ணி தான் சொல்கிறேன், அப்புறம் என்ன அது பச்சையாக இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஃபுல்லாமே ஆகாய தாமரைங்க. ஆகாய தாமரைன்ற ஒரு வகையான ஒரு தாமரையோட குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவரம் தான் இது. ஃபுல்லாமே தண்ணிக்கு மேலே படர்ந்துட்டு இருக்குங்க. இது இருந்ததுன்னா அதிகமாக மீன் வளர்ச்சி கம்மியாகும் அப்படின்னு கூட ஒரு இது இருக்குது. இதை ஒழிக்கணும்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இது கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண முடியல. இது அந்த எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாகவுமே நிறைஞ்சு கிடக்குங்க. இது முன்னாடி நம்ம வந்த பாலம் இருக்குங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நல்லா பாறை மேலே கட்டி வச்சுருக்காங்க. இப்போ கோயில் ஓப்பனில் இருக்கா இல்லை க்ளோஸில் இருக்கான்னு தெரில. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா கரையிலேருந்து கோவிலுக்கு வர்றதுக்காக போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் எப்படி இருக்குன்னா பரிசலில் தான் வரணும். பரிசலில் வந்து தான் இந்த சைடு வர மாதிரியான இது இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட்லி இந்த பாலம் வந்து போட்டிருக்காங்க. இந்த பாலம் மூலியமாகவே நம்ம இந்த ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்துக்கலாங்க. Kaveri க்கு நடுவில் இருக்க ஒரு ஐலாண்டு இது.
ஆழமான பகுதி, ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. ரொம்ப ஆழமான பகுதியாக இருக்குமாங்க. பார்த்துட்டா இந்த ஐலாண்டுக்கு தாங்க வரணும். இந்த சைடு பார்த்துக்கிட்டாலும் தண்ணி இருக்கும், இந்த சைடு பார்த்துட்டாலும் தண்ணி இருக்கும், நாலு பக்கமும் தண்ணி இருக்குங்க. இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலம் வழியாக தான் வரணும். இந்த பாலம் வந்து இப்போ தாங்க வந்து போட்டிருக்காங்க. இந்த பாலத்து மூலியமாக தான் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து வர முடியும். இங்கே பார்த்துக்கிட்டோன்னா இந்த கோவிலில் வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திடீர்னு பள்ளம் இருக்கும், தண்ணியில் வந்து சுழல் ஏற்படும் அப்படிங்கிறனால பக்தர்கள் யாரும் குளிக்கவோ இறங்கவோ கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த கோயிலோட இது சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதோட இது சென்டரில் அமைஞ்சிருக்கனால கொஞ்சம் தண்ணி வேகமாக அந்த மாதிரி இருந்தாலும் சுழற்சி ஏற்படுங்க. அதனால தான் இப்படி ஒன்று சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பரிசலில் போகிறாங்க. ஒரு ஃபேமிலி இப்போ ஜாலியாக போக போகிறாங்க. ஐயா பரிசலில் போகணுன்னா எவ்வளோங்க ஐயா? ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாங்களா?
ஃபன் பண்ணு.
இந்த மேட்டில் இந்த மேட்டில் வருது. நெல் காற்றுல கிடக்குது, புல்லு கிடக்குது. நெல் போகலையா? நெல் போய் சாப்பாடு நெல்.
இங்க உட்கார் உட்கார் உட்கார், அம்மா கூட உட்கார், நான் எடுக்கிறேன். நித்தின் இந்த பக்கம் பாரு. கையெல்லாம் விடக்கூடாது, கை உள்ளர முதல்ல பிடிச்சி போயிரு, பரவாயில்லையா?
இது வந்து நல்லா இருக்காது.
ம் வேகமா போய் பாரு. நித்தின் இங்க வா, இங்க வா, கிட்ட வா. இங்க பாரு பாப்பு, இங்க பாரு.
அண்ணா நீங்கள் மீன் பிடிக்க போவீங்களா?
போவாங்க.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறீங்க? எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
இப்போ நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷமாக இதை வேலை செய்கிறீங்களா?
ம்
இங்கெல்லாம் ஆழமாக இருக்குமாண்ணா?
இது ஆழங்க இதெல்லாம் நாற்பது வருஷம்.
ம், நாற்பது அடியா?
ம் இந்த நூறு அடி இருக்கு.
ஐயோ,
நூறு அடி இருக்குமா?
ம் அவன் நிற்கிறான் அவன் நிற்கிறான் ஒருத்தர் நூறு அடி.
கோயிலை ஒட்டி ஆழம் எங்கண்ணா? ஓ, அதனால தான் குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கண்ணா.
ஆ குளிக்க சொல்லுங்க.
குளிக்கலாம். ஏன்னா
ம்
கிட்ட முகத்தெல்லாம் வை, நானும் பத்திரமா கிட்ட.
அந்த முன்னாடி அந்த பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்களாண்ணா, அந்த இடத்துல போய் குளிக்கலாங்களா?
இந்த நம்ம குளிக்கலாம், குளிக்கலாம் நல்லது.
இங்கே பாரு, கிட்ட வாடா நித்தின்.
சரி சரிங்க.
குளிக்கலாம்.
சரி இங்க பாரு.
அந்த படத்தில் அங்கே ஒரு படசு நிற்கிறாரு.
ஆ
அவர் இப்போ அங்கே போய் நிற்கிறார். கரெக்டாக கட்டடம் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல கட்டியிருக்காங்க.
ம்
இங்க பாரு எவ்வளோ தண்ணி இருக்கு.
ம். ஒரு அனகோண்டா வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
இருபது இருபது அடி வச்சுருக்கோம்.
இருபது அடி குளிக்கிற செம்ம இடம்.
ம்
கையெடுன்னு சொல்லிட்டு தம்பி, தயவு செய்து கையெடு.
ஆமாண்ணா.
ஆற்றுல ஒரு சேஃபாக இருக்காது எப்பவுமே.
யாருமே காப்பாற்ற முடியாது, கையெடு.
என்னண்ணா?
ஆற்றுல ஒரு சேஃபாக இருக்காது. மேடும் பள்ளமாக மேடும் பள்ளமாக இருக்கும்.
ம்.
ம்.
இதில் ஒரு பத்து அடி இருக்குது. அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் கரை.
கரையாண்ணா.
புள்ளி வளைஞ்சிருக்குல்ல.
ஆ.
அவத்த மாதிரி வந்து அது கொஞ்சம் தூரம் தான் அங்கே இருக்கு. ஆள் இருக்கு.
ம்.
ஆறே சுத்தம் ட்ரை ஆயிடுச்சு.
அப்படியா?
தண்ணியே இல்லை.
ம்.
இங்கே உள்ள மோட்ரு பூரா இருந்தால் கிடந்தது. அப்போயே இறச்சி ஆழத்தை பார்க்க முடியல.
ம்.
ஓ, இன்னும் ஆழம் ஏங்கண்ணா?
அவ்வளோ ஆழம் இருந்தது.
மண் எடுத்துருப்பாங்களோ?
இல்லை, அது பேரே திருவானப்புளி.
ஓ.
புளி திருவானப்புளியாக இருந்தால் ஆழமே இருக்கும்.
ம்.
மற்ற பக்கமாக முப்பது அடி நாற்பது அடி தான் இருக்கும். மற்ற மேலே அந்த பரசுலேருந்து கொஞ்சம் தூரம்.
ம்.
முன்னாடி பாலம் இல்லாதப்பெல்லாம் பரிசலில் தானே வருவாங்க எல்லாருமே?
ஆமாம் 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 ஆமாம்.
வெயில் அடிக்குது.
அதுவாக தொழிலாக வச்சுருக்கவங்களுக்குலாம் இப்போ என்ன இது வருமானத்துக்கு?
கஞ்சி ஊ அப்போல்லாம் ஊருக்கு டெண்டர் விடுவாங்க. கவர்மெண்ட் எடுத்து வந்து
ஆ.
ம்.
ஊர் ஏலம் விடுவாங்க.
ம்.
அது பத்தாயிரம் பதினாயிரம் போகும். இது ஊர் ஏலம் தான். இதுங்க
இதுக்கும் ஏலம் தானுங்களா?
ம் நாற்பத்தையாயிரரூவா.
ம் ம்.
அது டைம் இந்த ரெண்டு மாதம் தான் இருக்குது.
ம்.
அப்படியா?
இங்கே பாரு பாப்பு, இங்கே பாரு.
ஏலம் விட்டா எவ்வளோ நாள்ண்ணே? எத்தனை நாள்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் லீஸு.
ம்
மீன் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வாங்கண்ணா?
வா தம்பி, இங்கே பாப்பு
இல்லை இல்லை, மீன் பிடிக்க அது தனியாக, அது தனி, அது தனி, இதுக்கு தனி.
அதுக்கு தனி, இப்போ இதுக்கு தனி.
இதெல்லாம் வாசலாம் இங்கே தான் வா.
இது ஊர் பொதுவுக்கு, ஊர் பொது, உள்ளூர் பொதுவுக்கு.
ரெண்டு ரவுண்ட்ல இல்லை, ஒரு ரவுண்டு தான்.
உள்ளூர் பொதுவுக்கு ஏங்கண்ணா?
ம் மீன் பிடிக்க அது தனி, அது தனி பாஸ்.
இவ்வளோ தூரம் வந்துட்டாங்கல்ல. வா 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 வா.
ம்
அது பாஸ் இரநூறு, ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
ம்.
அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் லீவ் விடுறாங்க பார்த்தியா? இந்த
ம்.
ம்
கோயில் வந்தால் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு
ஆமாம்.
ம்.
அதில் கொஞ்சம் ஓட்டம் வரும்.
ஆ.
வெயிட் பண்ணுறேன் நமக்காக.
நேற்று ரெண்டு ரூபாய்க்கு ஓடிச்சு. இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
நீங்கள் கோயில்கிட்ட இருந்து மட்டும் தானா, இல்லை கரையிலேருந்தும் அப்படியே இது வருவீங்களா?
ஆ கோயில் மட்டும்தான்.
கோயிலேருந்து வரவங்களுக்கு மட்டும் அப்படியே.
வெயில் அடிக்குது, போத்திக்க. கொஞ்ச நேரம் போத்திக்க பாரு, வெயில் அடிக்குது.
இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த கருமாந்திரம் அது இல்லைன்னா ஜனம் எப்படி ஆயிரம் சம்பாதிச்சிடலாம்.
உனக்கு அங்கே நிற்கிறாங்க.
ம்
அது எந்த நேரத்துக்கு போகுது, எந்த நேரத்துக்கு வர மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குது. பழைய பூரா மூடிக்குது எல்லாமே.
அங்கே பாரு நிற்கிறான்.
ம்
அது மேய்ச்சி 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 எங்களுக்கு போதும் போதும்.
நிற்கிறான் பாரு.
இந்த ஆகாய தாமரை ஏண்ணா?
அந்த உனக்கு பார்த்தியா இல்லையா?
டாட்டா சொன்னாங்க தெரியலையா உங்களுக்கு?
அதான் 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 அது எங்கேருந்து வருதுன்னே தெரியல, நிறையா வந்துடுது.
அது எங்கே இருந்து வந்து தொலைதோ தெரியல, அளவுக்கு காரணம் தொல்லையாக இருக்குது. இப்போ பார்த்தா பளிச்சுன்னு இருக்கு.
ம்
பிடிக்கால பார்த்தா எல்லாருமே எல்லாமே நிற்கும்.
எல்லா பக்கமும் நிற்குதா?
ஆமாம்,
அதை வச்சுட்டு எப்படி போடுறது?
அங்கே வருது பாரு, மேலேருந்து ஒன்று வருதுட்டு பாரு, கீழே இருந்து அந்த ஓரத்தில் பாரு. அந்த சைத்தான்லாம் வந்தால் தான் நமக்கு இடைஞ்சலா இருக்கும்.
அப்படிங்கப்பா, இந்த பக்கத்தில் ஃபுல்லாக அதான்டா இருக்கு.
ஆமாம்.
குளிக்கும் போது தம்பி இங்கே அங்கே குளிக்கலாம், அங்கே போய் குளிக்கலாம். குளிக்கிறாங்க பாரு, அங்கே
ம்.
ஆ அங்கேயே போய்க்கலாங்கண்ணா.
குளிக்கும். அப்படி நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ படுத்து எல்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் ஆழமாக இருக்கும்.
ஆ
இல்லை.
பாரு, தெரியுதா? அதான் சொல்லுங்க.
கோவில் அங்கே இருக்குது.
நானும் வரேன் நீ வரேன்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா பரிசல் சவாரிலாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குளிக்க போகிறோம். குளித்து முடிச்சுட்டு நாலு மணிக்கு தான் நட திறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே சாமி கும்பிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம். இந்த படிக்கட்டுகள் வழியாக தாங்க நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயிலை வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஆனால் இதெல்லாம் இந்த கோயிலில் இருக்க இடத்த நீங்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோயில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோவை நான் எடுத்தேங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வியூ நல்லா இருக்குங்களா? நாலு பக்கமும் ஆறால் சூழப்பட்ட இந்த பகுதியில் நடுவில் இருக்க கொஞ்சம் பகுதியில் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ பராமரிப்பு வேலைகள் செஞ்சுருக்காங்க. இந்த சிலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இந்த பெயிண்டிங்கில் வந்து அகத்தியர் எப்படி சிவன் இந்த இடத்துல வச்சு வழிபட்டார் அப்படிங்கிறத வந்து பெயிண்டிங்காக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சீலிங் ஒர்க்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங் ஒர்க்ஸ் இந்த சீலிங் ஒர்க்ஸில் பார்த்தீங்கன்னா அகத்தியர் எப்படி இங்கே வந்து இவர் பிரதிஷ்டை பண்ணார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த பெயிண்டிங்க்கு கீழே எழுதியிருக்காங்க. இந்த பெயிண்டிங்கை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ ஓடிட்டுருக்கும்போது பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்த பற்றி முழுசாக பார்த்துட்டோம். நம்ம வீடியோக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே யூடி, இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வித்தியாசமான இடத்துலேருந்து உங்களை மறுபடியும் உங்களை சந்திக்க வரேன். ஓகே யூடி, பாய் பாய்.